எல்லாரும் ஃபார்ம்லேண்ட் அப்படின்னா அப்போதைக்கு விற்பனைக்காக மட்டும் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு விற்றுட்டு போயிடுவாங்க.
ம் ம்
பட் நாங்கள் அந்த மாதிரி இல்லாமல் 15 வகையான மரங்கள் வச்சுருக்கோம், மகாக்கனி வச்சுருக்கோம்.
மரங்கள் வச்சிருக்கீங்க. ஓகே.
ஒவ்வொரு ஃபார்ம்லேண்டுக்கும் இண்டிவிஜுவலாக 24x CCTV கொடுத்துருக்கோம். அவங்க இடத்துக்கு அவங்க வீட்டில் இருந்தே அவங்க இடத்துக்கு தண்ணீரும் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்றோம். கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு காமன் கான்ஃபரன்ஸ் கால் வந்து கொடுத்துருக்கோம்.
ஹலோ மக்களே, இப்போ இருக்க ஃபாஸ்ட் உலகத்தில் வந்துட்டு ஒரு இயற்கையான இடத்துல வீடு கட்டி சுற்றிலும் பச்சை பசேன்னு நிறைய மரங்கள், ஸோ அதுக்கு இடையில ஒரு வீடு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நீங்கள் வீடு கட்டணும் இல்லை வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்காகவே அமைக்கப்பட்டதான் கோவை கிரீன் ஃபார்ம் லேண்டுங்க. ஸோ இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கல் மண்டபத்துலேருந்து வேலம் தவளம் போகிற மெயின் பைபாஸில் மாசிக்கவுண்டன்பதியிலேருந்து 200 மீட்டர்ஸில் தான் கோவை கிரீன் ஃபார்ம் லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பிளேஸ். அண்ட் இப்போ பாருங்க, நான் எவ்வளோ வெயில் இருக்குது, இருந்தாலும் அப்படியே காத்தெல்லாம் ரொம்ப ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குங்க. அண்ட் சுற்றிலும் நிறைய வசதிகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. இங்கே என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. அண்ட் இங்கே கோவை கிரீன் ஃபார்ம் லேண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எம்டி மகாலிங்கம் சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? Okay sir, first of all இந்த லேண்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது சார். எனக்கு பார்த்த உடனே வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக என்ன ஏதுன்னு கேட்காம வாங்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு இந்த சைட் பற்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து நமக்கு நியர்பை அந்த ஹைவேல நமக்கு அமைஞ்சிருக்கு.
ம்
மாஸ்தி கோண்டம்பதி நம்ம இடத்தோட லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்குங்க.
ஓகே,
இந்த இடம் சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தானுங்க. உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் நமக்கு இங்கே இடத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தான், 20 கிலோமீட்டர்.
சூப்பர் சார். 20க்கு Super sir. And சைட்டில் எந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடு பண்ணியிருக்கோம்.
ம் ம்
கட் ரோடு 25 அடியில் ஃபேவர் பிளாக்ல பண்ணியிருக்கோம். அதுவும் ஃபேவர் பிளாக்ல பண்ணாலுமே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே, Super sir.
கீழே வந்து பார்த்திங்கன்னா வெட் மிக்ஸு, அதுக்கப்புறம் சிப்ஸு 80 mm திக்னஸில் நாங்கள் இந்த கல்லெல்லாம் நம்ம ஃபார்ம் பண்ணுறோம்.
ம் ம் ம்
நாளைக்கு வாங்கக்கூடிய கஸ்டமரோட ஏதாவது நாளைக்கு வீட்டுக்கான தேவையான மெட்டீரியல்ஸ் கொண்டு வராங்க அப்படின்னாலும் கூட கனரக வாகனங்கள் போனாலும் அந்த கல் உடையாமல் இருக்கிற அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு இங்கே ஃபென்சிங் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay okay.
ரொம்ப நியர்பை வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கு 10 அடி ஒரு கல் அந்த மாதிரி வச்சு பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நம்ம அந்த லேண்டு வாங்கி போட்டுட்டு வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி பாதுகாப்பு நீங்க கொடுக்குறீங்க?
நல்ல கொஸ்டினுங்க. நம்ம வந்து இந்த ஃபார்ம் லேண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஃபார்ம் லேண்ட் அப்படின்னா அப்போதைக்கு விற்பனைக்காக மட்டும் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு விற்றுட்டு போயிடுவாங்க.
ம்.
பட் நாங்கள் அந்த மாதிரி இல்லாமல் லைஃப் டைம் வந்து அவங்க கஸ்டமருக்கு யூஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருக்கோம்.
ம். ம். ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டுக்கும் இண்டிவிஜுவலாக 24x CCTV கொடுத்துருக்கோம்.
ம்.
இண்டிவிஜுவல் சிசிடிவிங்க ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டுக்கும் அவங்க.
ஓகே, ஓகே. ஒவ்வொரு சைட்டுக்குமே உங்களுக்கு வந்துட்டு இண்டிவிஜுவலா சிசிடிவி கேமரா.
ஆமாம், இண்டிவிஜுவல் சிசி கொடுத்துருக்கோம். இது 24x7 அவங்க ஃபார்ம் லேண்டை அவங்க பார்த்துக்கலாம்.
ஓகே, ஓகே. பார்த்துக்கலாம்.
தோட்டத்தில் பராமரிப்பு பண்ணி நடக்குதா, தண்ணீர் விடுறாங்களா, இதெல்லாம் வந்து அவங்க இடத்துல இருந்து பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.
அதே மாதிரி அவங்க இடத்துக்கு அவங்க வீட்டில் இருந்தே அவங்க இடத்துக்கு தண்ணீரும் விட்டுக்கலாம்.
அங்க இருந்துட்டே இங்க தண்ணீர் விட்டுக்கலாம்.
ஆட்டோமேட்டிக், ஆமாம், ஆட்டோமேட்டிக் ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது கஸ்டமர் வாங்குற கஸ்டமருக்கு அந்த ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணி கொடுத்து அவங்க மொபைல்லேயே அவங்க ட்ரிப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
Okay, okay. So இப்போ வந்து இந்த லேண்ட் வந்து அவங்களால பராமரிக்க முடியலன்ற பட்சத்துக்கு நீங்க எந்த மாதிரி சப்போர்ட்லாம் அவங்களுக்கு பண்றீங்க?
ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து நாங்கள் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்றோம். 1 இயர் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வாங்கியிருக்கிற பையர் எல்லாத்தையும் நம்ம அசோசியேட் மாதிரி ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்.
அதில் இருந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேமெண்ட் பண்ணால் போதும். பேமெண்ட் மோடில் அந்த ஃபார்ம் லேண்டை நம்ம பராமரித்து கொடுத்துர்லாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் 1 இயர் வந்து நீங்களே அது எல்லாமே பார்த்துக்குவீங்க இல்லையா?
ஆமாங்க.
Super sir. கண்டிப்பா வந்துட்டு இப்ப நம்ம ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு யோசிக்கிறவங்க நம்மளே அங்க இருக்கோம், இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் நீங்க அந்த மாதிரி எந்த வித கவலையும் இல்லை. ஏன்னா because நமக்கு சிசிடிவி கேமரா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அங்க இருந்துட்டே நம்ம வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகே சார், ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டிஸ் கண்டிப்பா பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் ஓகே, மோட்ரு போறது ஓகே, வாட்டர் சோர்ஸ் எங்க இருந்து வருது?
நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா காமன் ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 80,000 litre under ground water tank வந்து பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஓகே.
10 HP free service இருக்குது, போர்வெல் இருக்குது.
ம்.
அது அந்த போர்வெல்லும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி ஓடின அந்த டேங்க் வந்து நம்பிடுங்க.
ஓகே. ஓகே.
அப்படி அந்த கொள்ளளவு வந்து அடைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மோட்டர் வந்து ஆஃப் ஆயிரும்.
ம். ஓ! ஓகே.
அது வந்து நம்ம தனியாக போய் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை.
இல்ல.
அதே மாதிரி டேங்கோட லெவல் குறைஞ்சது அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் ஆன் ஆயிரும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை.
ஓகே, ஓகே. ம்.
உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பூமி எல்லாமே பாருங்கள், எல்லாமே சுற்றியும் தோப்பு தான். ஸோ நல்ல ஒரு ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா கிரீனரியா இருக்கு ஃபுல்லாவே. ம்.
அப்போ இந்த ஏரியா வந்து தண்ணி நல்ல ஒரு நீர்வளம் மிக்க ஒரு பகுதின்னு சொல்லலாங்க.
அது பார்க்கும்போதே எனக்கு ஃபீல் ஆகுது.
கண்டிப்பாக
அதுவும் இல்லாம இந்த மண் வந்து செம்மண் பூமி இல்லையா?
கண்டிப்பாங்க,
ஸோ ஒரு பொல்யூஷனே இல்லாத ஒரு ஏரியா அந்த ஏரியா இல்லையா?
நிச்சயமா.
Okay sir.
சிட்டிக்கும் ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு தானுங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உக்கடத்துலேருந்து நமக்கு ஒரு 5 பஸ் வசதி இருக்குங்க.
ம்.
கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 1/2 அன் ஹவர் ட்ராவலில் அதிகபட்சம் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிட்டியிலேருந்து நம்ம ஒரு வீக்கெண்டில் அல்லது வீக் டேஸில் நம்ம ஏதாவது ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு 1/2 அன் ஹவரில் வந்துடலாம்.
ம். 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 ம்.
நாளைக்கு இங்கே ஏதாவது ஆட்களை வந்து நம்ம வந்து காய்கறிகள் ஆர்கானிக் ஃபார்மில் ஏதாவது பண்ணாலும் கூட அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை ஒரு 1/2 அன் ஹவரில் வந்து பறித்து எடுத்துகிட்டு போகலாம்.
ம். இங்கேயே பண்ணிக்கலாம். Super, super.
So அந்த மாதிரி ரொம்ப நியர்பையாக இந்த ஃபார்ம் லேண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம்.
ம். ஸோ என்னதான் இப்ப இருக்க ஃபாஸ்ட் உலகமா இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஏங்குற ஒரு விஷயம் எல்லாமே ஆர்கானிக்கா சாப்பிடணும் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அதுக்கான ஒரு டைம் ஆகட்டும் ஒரு ஸ்பேஸ் ஆகட்டும் இல்லாம இருக்குது. ஆனா நீங்க ஒரு சூப்பரான விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க. அதுவும் இந்த சிட்டிக்கு பக்கத்துலயே இவ்வளோ ஒரு சூப்பரான இடம் நல்லா இருக்கு. ஓகே சார், வேற என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இங்க இருக்கு சைட்ல?
கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு காமன் கான்ஃபரன்ஸ் கால் வந்து கொடுத்துருக்கோம்.
Conference hall. Okay okay
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்கக்கூடிய எல்லா பையருக்கும் அந்த இடத்த வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
okay.
அது இல்லாமல் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வாங்கக்கூடிய ஒவ்வொரு பையரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிவிஜுவல் கேட் பண்ணி கஸ்டமருக்கு கீ கொடுத்துட்றோம்.
Super sir. ஆ, super.
இங்கே என்ட்ரன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்லேயும் வந்து கேட் இருக்கும்.
ம்.
அந்த கேட்டோட கீயும் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் நம்ம கொடுத்துட்றோம்.
ஓகே.
சோலார் ஸ்ட்ரீட் லைட் பண்ணியிருக்கோம்.
சோலார் ஸ்ட்ரீட் லைட்டும் இருக்கு.
ஆமாம், இண்டிவிஜுவல் வந்து பார்த்திங்கன்னா தனி வாட்டர் லைன் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். Okay okay. So இப்போ நீங்கள் இதில் சைட்டில் எந்த மாதிரியான மரங்கள்லாம் வச்சுருக்கீங்க? எத்தனை மரங்கள்
ஒவ்வொரு ஃபார்ம் லேண்டுக்கும் மினிமம் 15 வகையான மரங்கள் வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீங்க? ஓகே
மகாக்கனி வச்சுருக்கோம், ரெட் சாண்டல் வச்சுருக்கோம், செம்மரம் வச்சுருக்கோம், மாமரம், கொய்யா, தென்னை, இந்த மாதிரி எல்லா வகையான மரங்களும் வச்சுருக்கோம்.
ஓகே. மரங்களும் வச்சுருக்கீங்க. Super sir. இப்போ இன்னொரு டவுட் என்னன்னா, இப்போ நார்மலாக வந்துட்டு ஒரு சைட் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கார்னர் ஒரு ரேட்டு, உள்ள ஒரு ரேட்டு, அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இப்போ நம்ம 2ஆம் தேதி ஓப்பனிங் வச்சுருக்கோம் இல்லைங்களா, வாங்கக்கூடிய எல்லா கஸ்டமருக்குமே ஒரே ரேட்டில் கொடுக்குறோம்.
ம் ம். ஓகே.
இங்கே கார்னர் சைட்டுக்கு ஒரு ரேட்டு, உள்ள ஒரு ரேட்டு, தோப்பு ஒரு ரேட்டு, அந்த மாதிரிலாம் இல்லாமல் எந்த ஃபார்ம் லேண்ட் வேணாலும் அவங்க எடுத்துக்கலாம்.
இல்லை. ம். எடுத்து எல்லாம் ஒரே ப்ரைஸில் கொடுக்குறீங்க.
எல்லாமே ஒரே ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக.
அண்ட் இன்னொரு விஷயம், இந்த சிட்டி சரௌண்டிங்லன்றீங்க இல்லையா, இதை சரௌண்டிங்கில் என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்ல இருக்கு? எங்கேருந்து இந்த சைட் இருக்கு?
இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியர்பை வந்து நிறையா காலேஜஸ் இருக்குங்க. ஒரு 5 காலேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது.
ம் ம்.
2 ஸ்கூல் இருக்குங்க.
ஓகே.
நேரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குங்க, ஜெய்சிட்டி காலேஜ் இருக்குது, CMS college இருக்குங்க, சென்ட் ஜோசப் இருக்குங்க, தாம்பரம் வேர்ல்டு ஸ்கூல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமிக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குது.
ம். Okay okay okay
ஒரு 700 metre தான் வரும் distance.
okay okay okay
இன்னொன்று உங்களுக்கு பல்லடம் டு வேலந்தாவளம் இந்த பைபாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியிலேருந்து ஜஸ்ட் 200 மீட்டரில் இருக்குது.
okay okay. So சுற்றிலும் இவ்வளோ காலேஜஸ்க்கு நடுவில் தான் இந்த சைட் வந்து போட்டிருக்கீங்க. ஓகே. I think rate எச்சா இருக்கும், கரெக்டா?
கண்டிப்பாக அதான் இல்லைங்க. இப்போ ஏன் என்ன ரீசன்னா, இப்போ இங்கே நியர்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபார்ம்லேண்ட்லாம் இருக்குது.
இல்லையா? ஆ.
இப்போ கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்க, இங்கே வராங்க, வந்து பார்த்துட்டாங்கன்னா அவங்க நியர்பை கண்டிப்பாக வந்து பக்கத்தில் என்ன மார்க்கெட் வேல்யூ இருக்குங்கிறத விசாரிப்பாங்க.
ம். ஓகே.
இல்லை அவங்க டேரெக்டாக போய் கேட்பாங்க, இல்லை அவங்க தெரிஞ்சவங்க மூலியமாக விசாரிப்பாங்க.
ம்.
இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் இடத்த பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் டைரெக்டாக சேல் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ ஒரு சில ஃபார்ம்லேண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு லேண்ட் ஓனர்கிட்ட அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மார்ஜின் வச்சு விற்கிறாங்க.
இடையில புரோக்கர்ஸ் இருப்பாங்க.
பட் அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் மினிமம் ரேட்டில் தான் கொடுக்குறோம்.
கண்டிப்பா. ம் ம்.
சென்ட்டு 2.25 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்.
2.25 லட்சம். ஓகே.
ஆமாங்க, பிப்ரவரி 2ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
2ஆம் தேதி வந்து ஓப்பனிங் வச்சுருக்கோம்.
Super sir.
அன்னைக்கு வந்து புக் பண்ணுற கஸ்டமருக்கு நமக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க. இந்த ப்ரைஸ்லேயும் 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
2.25 லட்சத்துல இருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். ஓகே. இந்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ நாள் இருக்கு?
அது இல்லாமல் வர 12ஆம் தேதி வரைக்குங்க, பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும்
ஓகே. பிப்ரவரி 2ல இருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் நீங்க கொடுக்கறதே 2.25 லட்சம் தான் சென்ட். அதுலயும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கு.
10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஸோ மக்களே பார்த்துக்கோங்க, கண்டிப்பா இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சொல்லுங்க சார் அடுத்தது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தோட 2ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய அனைத்து கஸ்டமருக்கும் குடும்பத்தோடு வரக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம ஒரு சிறப்பு பரிசு கொடுக்குறோம். இந்த பரிசு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தாங்கன்னா அவங்க நம்ம கொடுத்துருக்கூடிய அம்யூனிட்டிஸாக இருக்கட்டும், ப்ரைஸாக இருக்கட்டும், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கோம்.
ம்
ஏன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சைட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8லேருந்து 12 லட்சம் வரைக்கும் விற்கிதுங்க டிடிபி சைட்டு இங்கே நியர்பை.
ம் ஓகே. ம்
ஃபார்ம்லேண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கக்கூடிய காஸ்ட் வந்து கம்பேர் பண்ணும்போது சென்ட்டுக்கு வந்து 70,000லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் டிஃப்ரெண்ட் ரேட் இருக்குது.
ம் ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், ரெண்டாவது அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே இதை வாங்க முடியும்.
ம் ம்
அதனால் இந்த ஆஃபர் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.
Okay sir. So சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இது பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆனால் ரேட் வைஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக இதை சரௌண்டிங்லேயே நான் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு சென்ட் ரேட் வந்து ஒரு 5 to 7 lakh வரைக்குமே கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? ஆனால் நீங்கள் இங்கே வந்து 2.25 லட்சத்துக்கு கொடுக்குறீங்க, அதுவே பெரிய விஷயம். அதுலேயும் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் சார் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஒரு அம்யூனிட்டிஸில் ஒரு சூப்பரான ஒரு இடத்துல ஒரு ஃபார்ம் லேண்ட் வந்து கொடுத்துருக்கீங்க. Super sir. Actually இது உங்களுக்கு வந்துட்டு பேஸ் 2 இல்லையா?
ஆமாங்க, பேஸ் 1 வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டுங்க, முழுவதுமே முடிஞ்சதுங்க.
ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமா இருக்காங்க.
பேஸ் 2 அட்ஜாயிண்டாக பண்ணியிருக்கோம். மொத்த ஏரியா இது 12 ஏக்கருங்க.
அண்ட் இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னது, இடையில ப்ரோக்கரேஜ் எல்லாம் இல்லை, டைரக்டாக நம்ம வந்துட்டு வாங்குறதுனால இன்னும் நமக்கு வந்துட்டு ரேட் வந்து ஒரு கன்வீனியன்ட்டான ரேட்ல கிடைக்குது. ஓகே சார், இப்போ நம்ம இந்த சைட் வாங்குறோம், தோப்பு வாங்குறோம் அப்படின்னா கஸ்டமருக்கு இந்த லீகல் ஒப்பீனியன் டாக்குமெண்ட்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷம் 40 வருஷத்துக்கான நம்ம ஈஸியெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அது பட்டா உருவான டேட்லேருந்து அப்டேட் வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். அதாவது ஈஸி 1913லேருந்து கரண்ட் டேட் வரைக்கும் கிட்டத்தட்ட 100 இயர்ஸ்க்கு ஈஸி எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே. ம் ஓகே.
அதே மாதிரி உங்களுக்கு பட்டா உருவான நாள்லேருந்து இன்றைக்கி டில் டேட்டில் எங்ககிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வரைக்கும் நாங்கள் அதை வந்து ப்ராப்பராக வந்து ஃபைல் பண்ணி ஒரு நல்ல ஒரு லாயர்கிட்ட நாங்கள் ஒரு ஒப்பீனியன் வாங்கி வச்சுருக்கோம்.
ஆ ம் ம்
அதை கஸ்டமர் இங்கே வாங்கக்கூடிய ஒவ்வொரு பையரும் அவங்க தெரிஞ்ச லாயர்கிட்ட கொடுத்து அந்த ஒப்பீனியன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி 100% தெளிவான ஆவணங்கள் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. Because வந்துட்டு நம்ம ஒரு சைட் வாங்குறோம் இல்லை எது வாங்குறதா இருந்தாலுமே வந்துட்டு இந்த லீகல் பிரச்சனையெல்லாம் பார்த்து நம்ம பண்ணோம். அந்த வகையில் நம்மளுடைய கோவை கிரீன் ஃபார்ம்லேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா A to Z ரொம்ப பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டும் வந்துட்டு ரொம்ப தெளிவான ஒரு டாக்குமெண்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஓகே சார், கண்டிப்பாக எனக்கு இந்த ஃபார்ம் லேண்ட் பார்க்கும்போது ரொம்பவே மன நிறைவாக இருக்குது. சுற்றிலே வந்துட்டு ஒரு இயற்கையான சூழல்ல நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. அண்ட் பாருங்க, ரொம்ப வெயில் அடிக்குது, இருந்தாலும் அப்படியே காத்தெல்லாம் ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வருது. ரொம்ப சூப்பரான இடத்துல அண்டு பக்காவாக நீங்கள் எல்லா ஃபெசிலிட்டிஸும் அமைச்சு கொடுத்துருக்கீங்க. இதோட சேர்ந்து எங்களுக்கெல்லாம் ரேட் வந்து ரொம்ப ஒரு கன்வீனியன்ட்டான ரேட்டில் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் வந்து மக்களுக்கு பண்ணுங்க. இன்னும் நீங்கள் வளரணும், எங்களையும் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். Thank you sir. Thank you.
நன்றி நன்றி.